பாக்கியலட்சுமி சீரியல் நேயர்களுக்கு வணக்கம். நாளைக்கான ப்ரமோக்கான ப்ரெடிக்ஷன் என்னன்னு பார்க்கலாம். ஹாஸ்பிட்டலில் கோபி ஐசியூவில் படுத்திருக்கிறத பார்த்துட்டு எழில் சொல்கிறாரு பாக்கியா கிட்ட, அம்மா என்னதான் அந்த ஆள் நமக்கு துரோகம் பண்ணியிருந்தாலும் இப்படி படுத்திருக்கும் போது பார்த்தா நமக்கே கொஞ்சம் பரிதாபமாக தான் இருக்குது ஏம்மா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. அதுக்கு பாக்யா சொல்கிறாங்க, ஏன் எழில் நீ கூட இனியா செழியன் மாதிரி தான், என்ன இருந்தாலும் உன் ஆள் மனசுக்குள்ள உங்கள் அப்பா மேலே இருக்கிற பாசம் இன்னும் விட்டு கொடுக்க முடிய மாட்டேங்குது இல்லை. ஆனால் எனக்கு அப்படி இல்லை எழில், ஏன்னா உங்கள் அப்பா செஞ்ச துரோகத்தோட வலி என்னோட உள் மனசுக்குள்ள ரொம்ப ஈட்டி எய்துன மாதிரி ரொம்ப தூரம் வரைக்கும் பாஞ்சிருக்கு. அது அவ்வளவு சீக்கிரம் என்னால் மறக்க முடியாது எழில். அதனால் எனக்கு என்னமோ அவர் ஒரு சாதாரண மனுஷன், ஒரு புழு பூச்சிக்கு ஒரு கஷ்டம் வந்தால் நம்ம எப்படி பரிதாபப்படுவோமோ அந்த பரிதாபம் தான் இருக்குது. மற்றபடி என்னோட கணவராக அவர் மேலே எந்த பரிதாபமும் இல்லை. ஏன்னா உங்களுக்கெல்லாம் கண்டிப்பாக அந்த பரிதாபம், அன்பு, பாசம் எல்லாருக்கும் இருக்கும். ஏன்னா நீங்கள் எல்லாருமே அவரோட ரத்தம் உங்கள் உடம்புல ஓடுறது, அவர் கொடுத்த உயிர் இல்லையா? அதனால தான் நீங்கள் எல்லாரும் அவருக்கு ஒன்றுனா இவ்வளவு துடிதுடிச்சு போகிறீங்க. ஏன் உங்கள் பாட்டி ஈஸ்வரி கூட எப்படி நான் பட்ட கஷ்டத்தை எல்லாம் மறந்துட்டு இன்னைக்கு முழுசாக அவங்க பையன் பக்கமாக சாஞ்சு பேச ஆரம்பிக்கிறாங்க. அவர் பண்ணின துரோகத்தை எல்லாம் சுத்தமாகவே மறந்துடுறாங்க. ஆனால் என்னால் அப்படி ஏற்றுக்க முடியாது எழில். ஏன்னா நான் பட்ட கஷ்டமும் வேதனையும் உனக்கு தெரியும்னு நினைக்கிறேன், நான் சொல்ல வேண்டியதில்லை இப்போ அப்படின்னு சொல்கிறாங்க பாக்யா. உடனே எழில், அம்மா எனக்கும் அவர் மேலே சாதாரண ஒரு பரிதாபம் தான், மற்றபடி அப்பா அப்படிங்கிற ஒரு அன்பு பாசம் அதெல்லாம் என்ன பண்ணினாலும் வரமாட்டேங்குதுமா. ஏன்னா கடந்த காலத்தை நினச்சி பார்க்கும் பொழுது ச்சே இவரெல்லாம் ஒரு மனுஷனா அப்படிங்கிறது தான் என் மனசுக்கு திரும்ப திரும்ப தோணுது அப்படின்னு எழில் பாக்யா பக்கமே தான் முழுசா நின்று பேசுகிறாரு. உடனே அதை பார்த்து சந்தோஷப்படுற பாக்யா, எப்படியோ எழில் நீயாவது என்னோட வேதனையையும் நான் பட்ட கஷ்டத்தையும் புரிஞ்சு உறுதியாக இருக்க, அதுவே எனக்கு போதும். என்னோட நான் எடுக்க போகிற எந்த ஒரு முடிவுக்கும் நீ சப்போர்ட்டாக இருப்பேன்னு நான் நம்புகிறேன். ஏன்னா நம்ம குடும்பத்தில் இருக்கிற மற்றவங்க எல்லாரும் இனியா, செழியன், உங்கள் பாட்டி ஈஸ்வரி எல்லாருமே உங்கள் அப்பா பக்கம்தான் சாஞ்சு பேசுவாங்க. ஆனால் நீ எனக்கு நம்பிக்கையாக பேசுகிற பாரு, எனக்கு அது ரொம்ப பிடிச்சிருக்கு. ஏன்னா நீ என்றைக்குமே நான் ஒரு முடிவு எடுத்தேன்னா அதில் தப்பு இருக்காதுன்னு உறுதியாக நம்புறேல்ல, அது போதும் எழில் எனக்கு அப்படின்னு பாக்யா எழிலோட தலையை கோதி கொடுக்குறாங்க. உடனே அம்மா ஆமாம் இங்கே 2 நாளாக ஹாஸ்பிட்டலுக்கு அலைஞ்சிட்ருக்கீங்க, அங்கே ஹோட்டலில் என்னாச்சு ரெஸ்டாரண்ட்லன்னு பார்த்தீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு எழில். உடனே பாக்யா சொல்கிறாங்க, ஆமாம் ஆமாம் எழில், இன்னைக்கு நான் கிளம்பி போகணும்னு நினைக்கிறேன் ரெஸ்டாரண்ட் வரைக்கும். ஏன்னா ஏதோ ஸ்டாக்கு கொஞ்சம் பத்தலை அப்படின்னாங்க. அது மட்டும் இல்லாமல் அங்கே ஸ்டாக்கு டெலிவரியில் ஏதோ பிரச்சனை போல், நான் போய் அதை பார்த்து சால்வ் பண்ணாதான் மளிகை ஜாமானெல்லாம் கரெக்டான டைமுக்கு வந்து சேர்ந்தாதான் நாளைக்கான கிச்சனில் பண்ண வேண்டிய வேலைங்க எல்லாம் சுறுசுறுப்பாக நடக்கும்னு நினைக்கிறேன். அதனால் நான் அங்கே ஹோட்டல் வரைக்கும் ஒரு தடவை போயிட்டு வரணும் எழில். ஆமாம் நீ கூட அங்கே டைரக்டரை பார்க்க போகணும்னு சொன்னேன், ஏன் எழில் இங்கேயே வெயிட் பண்ணிட்டு இருக்க? அதுதான் பாட்டி, இனியா, செழியன் எல்லாரும் இருக்காங்களே, பத்தாததுக்கு மெயினாக ராதிகா வந்திருக்காங்கல்ல, அவங்க பார்த்துக்குவாங்க எழில், வா, நாம இங்கிருந்து போய் நம்மளோட வேலையை பார்த்துட்டு அப்புறம் திரும்பி வந்து பார்த்துக்கலாம் அப்படின்னு எழில் கிட்ட சொல்கிறாங்க பாக்யா. உடனே எழிலும் பாக்யாவும் அவங்க அத்தை ஈஸ்வரி கிட்ட சொல்ல போகிறாங்க. பாக்யா, அத்தை நான் ரெஸ்டாரண்ட் வரைக்கும் போயிட்டு வந்துடுறேன் அத்தை, இங்கே தானே நீங்கள் இருப்பீங்க, நர்ஸோ டாக்டரோ ஏதாச்சும் கூப்பிட்டாங்கன்னா இதோ ராதிகா இருக்காங்க, அவங்க போய் பார்த்துக்குவாங்க அத்தை, மற்றபடி நீங்கள் எதுக்கும் ஸ்ட்ரெயின் பண்ணிக்க வேண்டாம் அப்படின்னு பாக்யா சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்ப பார்க்குறாங்க. உடனே எழுந்திருச்சு நிற்கிற ஈஸ்வரி, ஏ பாக்யா, உனக்கு என் பையன் உயிர் போகிற நிலமையில இங்கே படுத்து கிடக்கிறான், அதை விட இப்போவும் உன் பிஸ்னஸ் தான் முக்கியமா, நீ என்னதான் மனசில் நினச்சிட்டு இருக்கிற அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி வெகுண்டு பேச ஆரம்பிக்கிறாங்க பாக்யாவை பார்த்து. ஈஸ்வரிக்கு தாளம் கொட்டுற மாதிரி இனியாவும் பேச ஆரம்பிக்கிறாங்க. விடுங்க பாட்டி, அவங்க போனா போகட்டும், ஏன்னா இது படுத்திருக்கிறது எங்க அப்பா உங்க பிள்ளை, இவங்களுக்கு யாரு அப்படின்னு சொல்லிட்டு பேசுறாங்க இனியா பாக்யாவை பார்த்து. உடனே எழில் இனியாவை பார்த்து, இனியா நீ பெரியவங்க கிட்ட மரியாதை இல்லாம பேச கத்துக்காதேன்னு எத்தனை டைம் உனக்கு சொல்லியிருக்க, அம்மாவை பார்த்து இப்படி வெடுக்குன்னு ஒரு வார்த்தை நீ பேசுனது ரொம்ப தப்பு, முதல்ல அம்மா கிட்ட மன்னிப்பு கேளு அப்படின்னு எழில் சொல்றாரு. உடனே பாக்யா இனியாவை பார்த்து, என்ன இனியா சொன்ன, உங்க அப்பா உங்க பாட்டியோட மகன், ஆமாம் ஆமாம் நீ சொல்கிறது கரெக்டு தான், அதுதானே உண்மை, அதை தானே நானும் சொல்லிட்டு இருக்கேன், அதனால தான் நீங்கள் இருந்தால் போதுன்னு நான் இங்கிருந்து கிளம்ப போகிறேன். பரவாயில்ல இனியா, நல்லா புத்திசாலியாக தான் இருக்கேன், என் பொண்ணு நல்லா புத்திசாலின்னு சொல்லிக்கிறதுல எனக்கு பெருமை தான், படிப்பில் கெட்டி இல்லாட்டியும் இதிலெல்லாம் கரெக்டாக பேசுகிற அப்படின்னு பாக்யா திட்டுற மாதிரி இனியாவை பார்த்து சொல்கிறாங்க. உடனே இனியா தலையை குனிஞ்சிட்டு சாரிம்மா அப்படின்னு சொல்கிறாங்க பாக்யாவை பார்த்து. உடனே ஈஸ்வரியை பார்த்து சமாதானப்படுத்துகிற மாதிரி பாக்யா சொல்கிறாங்க, அத்தை இப்போது நான் ரெஸ்டாரண்ட்டுக்கு போகலை அப்படின்னா அங்கே நிறைய டிமாண்ட் இருக்குது மளிகை ஜாமான் எல்லாம், அது கரெக்டாக வந்து சேரலை அப்படின்னா நாளைக்கு குக்கிங்கில் நிறையா பிரச்சனை வரும், அதனால் ஹோட்டலுக்கு கெட்ட பேர் வந்துடும் அத்தை, இப்போ தான் ஆப்ரேஷன் எல்லாம் முடிஞ்சிருச்சுல்ல, அவர் ஐசியூவில் நல்லா தானே இருக்கார், அது மட்டும் இல்லாமல் நான் இங்கே இருந்து என்னத்தை பண்ண போகிறேன் அவரை பார்த்து, அதுதான் ராதிகா இருக்காங்கல்ல, இத்தனை டாக்டர்ஸு நர்ஸு நீங்கள் ராதிகா அவரோட பசங்க எல்லாரும் இங்கே இருக்கும்போது நான் மட்டும் இருந்து இங்கே என்னத்தை நடக்க போகுது, எது நடந்தாலும் நடக்கிறது தானே நடக்கும், அதனால் நான் ஹோட்டல் வரைக்கும் போகிறது உறுதியத்தை, தப்பாக எடுத்துக்காதீங்க அப்படின்னு சொன்ன உடனே ஈஸ்வரிக்கு கோபம் தலைக்கு ஏறின மாதிரி கத்த ஆரம்பிக்கிறாங்க. ஏய் பாக்யா, நீ போகிறதுனா போடி, ஆனால் எதுக்கு இந்த ராதிகாவை இங்கே சேர்த்து விட்டுட்டு போகிற, இந்த ராதிகா யாரு, அவனால தானே இந்த பிரச்சனையே வந்துச்சு கோபிக்கு, அவனுக்கு ஹார்ட் அட்டாக் வந்து இப்போ பாரு சாகிற நிலைமைக்கு கொண்டு வந்ததுக்கு காரணமே இவ தான், திரும்பவும் திரும்பவும் இந்த ராதிகாவை நீ ஏன் கூட்டி கூட்டி கொண்டு வந்து இங்கே விடுற அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி பாக்யா கூட சண்டைக்கு போகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அங்கே ராதிகா கிட்ட போய், ஏய் ராதிகா, உன்னை நான் அப்பவே இங்கிருந்து போக சொன்னேன்ல, நீ ஏன் இன்னும் கிளம்பாம இருக்க, ஏன் என் பையன் இன்னும் உயிரோடு இருக்கான் தானே, அவனை சுத்தமாக முடிச்சுட்டு அதுக்கப்புறம் கிளம்பிடலான்னு இங்கே ஐடியாவா ஆமாம், நீ முதல் கல்யாணம் பண்ணனியே உன் முதல் புருஷன், அவன் உயிரோடு இருக்கானா இல்லை அவனையும் இப்படி தான் ஏதாவது டார்ச்சர் பண்ணி ஹார்ட் அட்டாக் வரைக்கும் கொண்டு வந்து சுத்தமாக அவன் ஜோலியை முடிச்சிட்டு தான் வந்து கோபியை முடிக்கிறதுக்கு அவனை கல்யாணம் பண்ணியிருக்கியா நீ? நான் அப்பவே உன்னை இங்கிருந்து கிளம்ப சொன்னல, எந்த மூஞ்சியை வச்சுட்டு இங்கேயே நின்றுட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி பேசுகிறாங்க. உடனே அதுக்கு கண் கலங்கி அழுக பார்க்குறாங்க ராதிகா. உடனே ஈஸ்வரி, ஏய் சும்மா நீலி கண்ணீர் வடிக்காதடி, முதல்ல வெளியில போன்னு சொல்லிட்டேன். என் பையனுக்கும் உனக்கும் ஒட்டு உரமும் எதுவுமே கிடையாது. அவனை பார்த்துக்கறக்கு இதோ அவன் பொண்டாட்டி பாக்யா இருக்கா, அவனோட அம்மா நான் இருக்கேன், பத்தாததுக்கு 3 பசங்க மலை மாதிரி இருக்காங்க, நீ யாருடி அவனுக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி அடிக்க போற மாதிரி ராதிகா பக்கத்துல போறாங்க. உடனே பாக்யா வழக்கம் போல, அத்தை அவங்கள ஏன் நீங்க பேசுறீங்க, தப்பு அவங்க மேல மட்டும் இல்ல அத்தை, உங்க பையன் உள்ள படுத்திருக்காரே அவர் மேலேயும் தான். சும்மா ஒருத்தங்க நினைச்ச மாயோ கல்யாணங்கிறது முடியாது. உங்க பையன் ஏன் ஏமாத்தி அவங்கள கல்யாணம் பண்ணாரு, அதுவும் தப்பு தானே. இப்ப என்னமோ முழு தப்பு ராதிகா மேல இருக்கிற மாதிரி நீங்க பேசிக்கிட்டே இருக்கீங்க, இது ரொம்ப தப்பு அத்தை, இனிமேல் இப்படி பேசாதீங்க அப்படின்னு வழக்கம் போல பாக்யா நல்லவங்க மாதிரி பேச ஆரம்பிக்கிறாங்க. அப்ப பக்கத்துல நிக்கிற செழியன் பேசுறாரு, அம்மா பாட்டி பேசுறதுல என்ன தப்பு, அவங்கள பேச விடுங்க, நியாயமா நீங்க பேச வேண்டியதெல்லாம் பாட்டி கேட்டுட்டு இருக்கிறாங்க, அது தப்பே இல்லை. அப்பவாது அவங்களோட மனசுக்கு தான் செஞ்சது எவ்வளவு பெரிய தப்புங்கிறத உணர்ந்துட்டு இங்கிருந்து கிளம்பி போகட்டும் அப்படின்னு செழியன் சொல்றாரு. உடனே பாக்யா, செழியா பேசாம இருன்னு சொல்லிட்டேன், பாட்டிக்கு தான் நான் சொன்னா புரிய மாட்டேங்குது, உனக்கு கூடவா புரியல அப்படின்னு செழியனை பார்த்து ஒரு முறை முறைச்சிட்டு பேசுறாங்க பாக்யா. ராதிகா, இவங்க சார்பா எல்லாத்தோட சார்பாவும் நான் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன், நீங்க இருங்க, நீங்க இருந்து உங்க ஹஸ்பண்ட் கோபிக்கு சுத்தமா நல்லா ஆகி எல்லாம் குணமானதுக்கு அப்புறம் வீட்டுக்கு டிஸ்சார்ஜ் பண்ணி கூட்டிட்டு போவீங்களாமா அப்படின்னு பாக்யா பேசிட்டு இருக்கும் பொழுதே ராதிகா திரும்பி ஹாஸ்பிட்டல்ல இருந்து வெளியில ஓடிடுறாங்க. வெளியில ஓடி போய் ஆட்டோ ஏறி அங்க அவங்க வீட்டுக்கு போயிடுறாங்க. அங்க அவங்க வீட்டுல ராதிகாவோட அம்மா கமலா உடனே அவங்க அண்ணாக்கு ஃபோன் பண்ணி, இப்படி கோபிக்கு ஹார்ட் அட்டாக் வந்திருக்கு, அது மட்டும் இல்லாமல் அவங்க குடும்பத்தோட ஒன்று சேர்ந்துட்டு அவங்க வீட்டில் இருக்கிறவங்க எல்லாருமே ராதிகாவை போட்டு தேவையில்லாத வார்த்தைகளால் பேசு பேசுன்னு பேசுகிறாங்க அப்படின்னு இன்ஃபர்மேஷன் ராதிகாவோட அண்ணனுக்கு சொன்ன உடனே அவங்க அண்ணா அங்கிருந்து கிளம்பி இங்கே ராதிகா வீட்டுக்கு வந்துடுறாங்க. அவங்க கிட்ட பாக்யா சொல்கிறாங்க, அண்ணா என்னை யாரும் கம்பல் பண்ணாதீங்க, கோபி அவர் ஃபேமிலி கூட வாழ்றது தான் அவருக்கு சந்தோஷம்னு நினைக்கிறாரு, அதனால நான் ஒதுங்கிக்கிறது தானே நியாயம் அப்படின்னு சொல்லிட்டு, அதனால நான் ஒரு முடிவு எடுத்துட்டேன், மயூரிக்கு கூட நான் டிசி அப்ளை பண்ணிட்டேன், நான் பழையபடி பாம்பே போயிடலான் இருக்கேன், அங்கே போய் மயூரியை அங்கே இருக்கிற ஒரு ஸ்கூலில் சேர்த்திட்டு நானும் என்னோட பழைய ஆஃபீஸ்லேயே ஜாயின் பண்ணி அங்கே ஒர்க்கை கண்டினியூ பண்ணலான் இருக்கேன் அப்படின்னு அங்கே கமலா கிட்டையும் ராதிகாவோட அண்ணன் கிட்டையும் பேசிகிட்டு இருக்காங்க ராதிகா. உடனே கமலா சொல்கிறாங்க, ஏய் நீ எதுக்குடி போகணும், நீ என்ன பைத்தியமா, முறைப்படி உனக்கும் தானே தாலி கட்டியிருக்காரு கோபி, பாக்யாவும் அவங்க குடும்பத்தில் இருக்கிற அந்த ஈஸ்வரி அம்மா பேசுனதுக்காக நீ இப்படி பயந்து ஓடுனா ரொம்ப தப்பு ராதிகா. நீ மயூரியோட எதிர்காலத்தை பத்தி நினைச்சு பாத்தியா? அப்ப அந்த அம்மா ஈஸ்வரி பேசின பேச்சுக்காக இப்படி பயந்து ஓடுனா எனக்கே வெக்கமா இருக்கு. என் பொண்ணு தான் நீன்னு சொல்றதுக்கு. அவங்களுக்கு எதிரா தில்லா நீ கோபி கூட மறுபடியும் வாழ்ந்து காமிக்கணும் ராதிகா. இப்ப போட்டு அவங்க வார்த்தையால உன்னை கிளி கிளின்னு கிழிச்சதெல்லாம் நீ வாழ்ற வாழ்க்கையில தான் அவங்க பார்த்து பொறாமப்படணும். அதனால மாப்பிள்ளை பழையபடி திரும்பி வந்ததுக்கப்புறம் நீ பழையபடி சந்தோஷமா அவர் கூட வாழணும் அப்படின்னு கமலா சொல்றாங்க.